உண்ணாமை உள்ளது உயிர்நிலை. யோகிகளுக்கு சொன்னது உண்ணாமை உள்ளது உயிர்நிலை. ஞானிகள் காயை சுத்தி செய்வான். அறுவை சாப்பிட்ற மாதிரி காட்ட காலம் வரும். 20-25 ஆண்டுகள் உப்பெல்லாம் சாப்பிடுவார்கள். பிறகு மிகுதியாக உஷ்ணம் ஏற்படும் போது சாப்பிட பார்ப்ப முடியாது. உண்டான்னா ஒரு நொடி செரிக்குமா. அப்போ என்ன செய்வார்கள்? அறுசுவை சாப்பிடான்னு சொல்லிடுவாங்க. எதை வேணாலும் சாப்பிட்டுக்க, முத உஷ்ணத்தை அடக்கிக்குன்னு சொல்லுவான். உண்டான்னா ஒரு நொடியில் சிரிக்கும்பா. முத இந்த காய் சுத்தி செய்தவர்கள் அறுசுவை சாப்பிட்ற மாதிரி வரும். அப்போ அனுமதி வந்துட்டு இருக்கும், சாப்பிடலான்னு சொல்லுவான். சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான், ஜீரணம் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த சமயத்தில் இவர்கள் என்ன செய்வார்கள்? அறியாமை காரணமாக முன் செய்த பாவம் இருந்தால் தான் அந்த புத்தி மாறும். புலால் உண்ணுடுவான். உண்ணாமை உள்ளது உயிர்நிலைன்னா. நீ சாப்பிடாம இருந்த இவ்வளோ நாள் 25 26 வருஷம் பாடுபட்டு அறுசுவை சாப்பிட்ற, காய்கறி எதை வேணாலும் சாப்பிட்டுக்க. ஆனால் புலால் உண்டினா அந்த இவ்வளோ நாள் செய்த பாடும் வீணாக போயிட்டான். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊனுன்னு அண்ணாத்தல் செய்யாதாளர்னா. இதனால் வரலும் பாடுபட்டு வீணாக போகும். உடனே உடம்பு நச்சுக்கிருமி உருவாயிடும். நச்சுக்கிருமி உருவானா மறுபடியும் இந்த காய் சுற்றி இந்த ஜென்மம் அதோடு சேர்ந்து தீர்ந்து போகணும். உண்ணாமை உள்ளது உயிர்நிலை, ஊனுன்னா அண்ணாத்தல் செய்யாத அலறுன்னா. நரகம் ஒன்றை பற்றி கொண்டு விடாதுன்னா. அண்ணாத்தெல்லாம் கை முழுங்கின நரகம், சாப்பிட்டது முழுகிய விழுங்கிய நரகம் உன்னை பற்றிக்கிட்டு விடாதுன்னு சொன்னான். இது யோகிகளுக்காக சொன்னப்பட்டது.